அதுக்கு தனியாக வாட்ஸ்அப்பில் பர்மிஷன் வாங்கணும், ரிஜிஸ்டர் பண்ணணும், கம்பெனியாக கம்பெனியோட ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாத்தையும் கொடுக்கணும். கொடுத்து தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு சில ஏபிஐ கம்பெனிஸ் வந்தது. இன்டராக்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்போட கனெக்ஷன் கம்பைன் பண்ணி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு மெசேஜுக்கு 75 பைசாவோ என்னவோ நம்ம கொடுக்கணும். இந்த மெசேஜ் அனுப்புகிற கம்பெனி இருக்காங்களே, அவங்க வந்து 75 பைசா செலவு பண்ணி தான் அந்த மெசேஜ் அனுப்ப முடியும். அது வாட்ஸ்அப்புக்கு வருமானம். அதாவது வாட்ஸ்அப் வந்து சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய பயனாளிகளுக்கு இலவசம். அதை பிஸ்னஸ்க்காக பயன்படுத்துகிறவங்க அந்த பிஸ்னஸ் மெசேஜஸ் அனுப்புனாங்கன்னா 75 பைசா அவங்க பணம் கட்டணும். சரியா? அப்போ அதன் மூலமாகத்தான் அவங்க மெசேஜ் இதை வருமானத்தை ஈட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு 10,000 பேருக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 10,000 × 75 பைசா கணக்கு போட்டுக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு 7,500 ரூபா வருமானம். இது போல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கம்பெனிங்க, பெரிய கம்பெனிங்க எல்லாருமே, இப்போ ஸ்டேட் பேங்க்கு அது இதுன்னு எல்லா பேங்க்ஸும் இருக்கும், எல்லாருமே அந்த மாதிரி இப்போ இந்த வாட்ஸ்அப் பிஸ்னஸ்க்குள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா பெரும்பாலும் எஸ்எம்எஸ் அப்படிங்கிறது வந்து யாரும் அதிகமாக பார்க்குறதே கிடையாது. அது ஒரு சர்வீஸ் பேருக்கு தான் இருக்குது. பொதுவாக எனக்கு தெரிஞ்சு எஸ்எம்எஸ் யாருமே பயன்படுத்துகிற மாதிரியே தெரியல. அது அது எல்லோரும் வாட்ஸ்அப் வந்துட்டாங்க. வாட்ஸ்அப்போட பெரிய வீச்சே வந்து எஸ்எம்எஸோட பயன்பாடை காலி.